ஹாய் கைஸ், சடான் டைப்பில் நல்லா தெளிவான வெஹிக்கிளாக பார்த்துட்டு இருக்கீங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்காக தான். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Hyundai Verna S X top end வேரியண்ட்டுங்க. வெஹிக்கிளோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லைங்க, எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐம்பத்தாறாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி மெயின்டெனில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. வெஹிக்கிளோட டயர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலு டயருமே புது டயர் தாங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சோ எதுவுமே ஆகலை, நல்ல ஷோரூம் கண்டிஷனில் இருக்குங்க. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நெகோஷியபிள் ப்ரைஸ் தாங்க. வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல பார்த்தீங்கன்னா என் நம்பர் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஒரு ஃபோன் கால் மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம். இப்போ நம்ம யூடியூப் சேனலில் நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா Volkswagen Polo one point two C C அந்த வெஹிக்கிள் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடலுங்க. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. வெஹிக்கிளோட ஃபியூயல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலு. கிலோமீட்டர் டிரைவிங் வந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வெஹிக்கிள் நம்மள்ட்ட இருக்குங்க. இந்த வெஹிக்கிளோட ஆப்ஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏபிஎஸ் பிரேக் வந்துருங்க, ரெண்டு ஏர் பேக் வந்துடும், அலாய் வீல் வந்துருங்க. நாலு டயருமே புது டயர் தான், எழுபது பர்சன்ட் இருக்குங்க. ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே கிடையாதுங்க. இன்சூரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் அஞ்சு லட்சம் தான் கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் இருக்குது. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல வந்து பார்த்தீங்கன்னா என் நம்பர் கொடுத்துருப்பேன், ஒரு கால் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டி எஸ்பி வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடலுங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இந்த வெஹிக்கிள் வந்து நம்ம ஷோரூமில் இப்போ இருக்குது. இந்த வெஹிக்கிளுக்கு எஃப்சி அண்ட் இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டில் இருக்குங்க. வெஹிக்கிளோட கிலோமீட்டர் டிரைவ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டில் இந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வண்டி எடுத்ததுலேருந்து இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் ரெக்கார்டில் தான் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஃபியூவல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டீசலுங்க. ஹோண்டா சிட்டியில் இது டீசல் வேரியண்ட்டுங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்க இந்த ஹோண்டா சிட்டியோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச்சும் எதுவுமே ஆகலை. சீட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் லெதரில் போட்டு வச்சிருக்காங்க. ஏசி கண்டிஷன் நல்லா இருக்குங்க. ஏபிஎஸ் வந்துருங்க, ஏர் பேக் வந்துடும். வெஹிக்கிளுக்கு பார்ட்டி கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தாங்க. இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். இப்போ நம்ம ஜாய்கார்ஸில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோ இந்த வெஹிக்கிளை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஓகே வீடியோக்குள்ளே போகலாங்களா? இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வெஹிக்கிள் வந்து பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி செலிரியோங்க, விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. வெஹிக்கிளோட மாடல்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க. இந்த வெஹிக்கிளோட ஓனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருந்த வெஹிக்கிள் இருக்குங்க. வெஹிக்கிளோட ஃபியூயல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ரோலுங்க, பியூர் பெட்ரோலுங்க. இந்த வெஹிக்கிளோட இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்லா தெளிவாக இருக்குங்க. எங்கேயுமே டென்டோ கிராச் எதுவுமே ஆகலை. வெஹிக்கிளோட சீட் கவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் மேட் சீட் கவர் போட்டு வச்சிருக்காங்க, லெதரில் போட்டு வச்சிருக்காங்க.
இந்த வெஹிக்கிளுக்கு லோன் ஆப்ஷனும் இருக்குங்க. இந்த வெஹிக்கிளுக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு லட்ச ரூபா கையில் இருந்தால் போதுங்க, பேங்க் லோன் பண்ணிக்கலாங்க. சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் உங்களுக்கு பேங்க் லோனே தாராளமாக பண்ணிக்கலாம். வெஹிக்கிளுக்கு ஏசி நல்லா கண்டிஷனில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துருங்க, ஏபிஎஸ் வந்துடும், டூயல் ஏர் பேக் வந்துருங்க. டச் ஸ்க்ரீன் ஆடியோ சிஸ்டம் இருக்குது. வெஹிக்கிளுக்கு பார்ட்டி வந்து கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடலுங்க, சிங்கிள் ஓனரு. நாலு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா கோட் பண்ணுறாங்க. ரேட் வந்து நெகோசியபிள் ப்ரைஸ் தான். வீவர்ஸ், இந்த வெஹிக்கிளை பற்றி உங்களுக்கு வேறு ஏதாவது ஃபர்தராக டீட்டெயில் தேவை அப்படின்னா டிஸ்பிளேல இருக்கிற இந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே வீவர்ஸ், நன்றி, வணக்கம்.